வீட்டுக்குள்ள இருந்த கேப்பக்கூழு இன்னைக்கு முக்குளம் பஸ் ஸ்டாண்டுக்கு ரோட்டுக்கு வந்துருச்சையா.
வந்துருச்சுல.
நல்ல பொருள் பூரா ரோட்டுக்கு வந்துருச்சு, கெட்ட பொருளை பூரா கம்பி கேட்டு போட்டு உள்ள வச்சு வைக்கிறேன். மக்கள் வரும்போது மேகராஜன் என்ன கேட்டாரு, என்ன இது ஒயின் சாப்பாத்தா இருக்குமா, வண்டி நிறைய நிக்குதே. வண்டி எங்க நிக்குதோ அது ஒயின் சாப்பிட்டேன். மக்கள் நட திறந்தது மாதிரி ஐயப்பன் கோயில்ல நட திறந்த மாதிரி திறக்கிறேன். 11:55க்கெல்லாம் 12,000 பைக்கு, 45 கைய உள்ள விடுறாயா. சேல்ஸ்மேன் முழிக்கிறான், எந்த கையில காசு வாங்கணும். இன்னைக்கு 100க்கு 90% குழந்தை இல்லாததுக்கு காரணமே இன்னைக்கு உள்ள ஒயின் ஷாப்ல உள்ள சரக்கு தாங்க. அன்னைக்கு உள்ள சாராயத்துல இப்படி கெட்ட பொருள் கிடையாது. பழங்களை வடிச்சு போட்டு நாட்டுக்கோழியை வடிச்சு போட்டு சாராயம் குடிச்சாங்க. இந்த வருவார் பெருசு, எத்தனை குண்டா சட்டியை உடைச்சோம். பழைய கைய 12 ரூபா வண்டி மக்கள் எகனையும் பஞ்சர் ஆகாது. இன்னும் அந்த காப்பை கூழ் வேலை செய்து கம்பா நிப்பாங்க கம்மங்கூழ குடிச்சிட்டு. தக தெரிஞ்ச வீட்டுல பொண்டாட்டி தூங்க விட மாட்டாங்க பெருசு. இன்னைக்கு உள்ள சரக்குல என்ன இருக்கு? முதல்ல கல்லீரல் அடிபடும், அடுத்து கணையான், அடுத்து உடம்புள்ள கிட்னி, அடுத்து சட்னி ஆக்கி சுடுகாட்டுக்கு தூக்கிடுவேன். உங்க காலில் கும்பிட்டு விழுந்து சொல்றேன், குழந்தை இல்லாத காரணம் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி தயவு செய்து உங்க காலில் கும்பிட்டு விழுந்து சொல்றேன், இந்த குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு வாங்க.